liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவை பாஜக அடக்கி விட்டதாக சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பாரதிய ஜனதா கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னவர் தான். ஏன் இவர்களுடைய தலைவியாக இருந்தாரு ஜெயலலிதா, மோடியா இந்த லேடியா என்ற கேள்வியெல்லாம் கேட்டு இனிமேல் வாழ்க்கையில் ஒரு முறை கூட பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று உறுதியளித்தார் அப்போது அந்த ஜெயலலிதாவே. இவர்கள் தற்போது இவர்கள் பயந்து, உண்மையிலேயே பயந்து நடுங்கி எங்கே ஈடி தங்களை வந்து தாக்குமோ, ஊழல் வழக்குகள், கொலை வழக்குகள், குற்றப்பின்னணி எங்கே கிளறி விடுவார்கள் என்ற அந்த அச்சத்தின் காரணமாக எடப்பாடி அவர்கள் டெல்லியிலே அமித்ஷாவை சந்தித்து, நாங்கள் உங்களுடைய அடிமைகள், நீங்கள் என்ன உத்தரவிட்டாலும் அதை நாங்கள் செயல்படுத்த தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிதான் அமித்ஷா இங்கே வந்து எடப்பாடி அவரை சந்தித்து அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் என்பது முழுக்க முழுக்க உண்மை. இதைத்தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
பதவியை தக்க வைத்துக் கொள்கிறது. அதுல வந்து ஒரு பொதுச் செயலாளராக இருக்கணும், வருங்காலத்துல அவருடைய முதலமைச்சரா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அணி சேர்க்கையில வந்து அப்படி சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து பிளவுதான். அண்ணா திமுக கட்சி என்பதே ஒரு பிளவான கட்சி. அண்ணா திமுகவுடைய கட்சி என்பதே bjpயை வந்துகிட்டு சப்பரத்தை தூக்குன மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதெல்லாம் போயிருச்சு. அந்த அம்மாவுடைய பீரியட்ல வந்து ஜெயலலிதா அம்மையாருடைய பீரியட்ல அவங்க தலைமை தாங்கும் போது அவங்களாவது வந்து bjp கடுமையாக எதிர்த்தவங்க. அவங்கெல்லாம் வந்து அத்வானியை பத்தி கேள்வி கேட்டவங்க. அவர்லாம் ஒரு மெண்டல் இல்லாதவர், அவர்லாம் ஒரு அறிவு இல்லாதவர், அவரு வந்து சுய புத்தி கிடையாதுன்னு அப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அவங்க வாஜ்பாயை பேசியிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் டேரிங் மைண்டோட பேசக்கூடிய ஒரு பெரிய தலைவி அந்த கட்சிக்கு தலைமை தாங்கி இருந்தாங்க. அதனால அந்த கட்சி அப்படி போய்கிட்டு இருந்தது. இறந்த உடனே அந்த கட்சி வந்து இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா bjpயுடைய கைக்கூலியா உட்கார்ந்துகிட்டு இருக்கு. bjpயுடைய கைக்கூலியா தான் இப்பவும் வந்து அதனுடைய கட்சி என்பது போய்கிட்டு இருக்குது. அவருக்கு ஏகப்பட்ட சிக்கல், நிறைய சிக்கல் இருக்கு அவருக்கு. கொடநாடு வழக்கில் பாத்தீங்கன்னா அவர் மாட்டி கிடக்கிறாரு. அதெல்லாம் வந்து bjp மிரட்டுது. மிரட்டும் போது அவருக்கு கை கால் பதறுது. வருமான வரிகள் eps ஒரு இடத்துல, ops ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த மந்திரி சபையே வந்து ஊழலா இருக்கிறதுனால என்னன்னா அமித்ஷா வரும்போது அவர் மிரட்டுறாரு. மிரட்டும் போது அந்த கட்சி வந்து தடுமாறுது.
ஒரு மேஸ்திரி வீட்டில் என்ன ஆயிருக்கும், அந்த வீட்டில் ரைடு போயிருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு நீ கூட கொஞ்சம் கலரான ட்ரெஸ் போட்டால் உங்கள் வீட்டில் ரைடு வருவான். இந்த ரைடெல்லாம் எங்கேருந்து வருது? சென்ட்ரல் கவர்மெண்ட் வருது. அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எல்லாருமே பயப்படுதான் ஆகணும். நான் இந்தியா முழுசா ரைடுக்காக தான் பயப்படுறாங்க. எப்போ என்ன நடக்குமோன்னு தெரியாம எல்லாரும் யாரு இப்போ பெரிய ஆளு அவர் கூட சரி இதாக அவள் தான்.
அதுதாம்மா உண்மை. போன வாட்டி எலெக்ஷன்லயே வந்து நான் தனிச்சு தான் நிற்க போகிறேன், நான் பாஜகவோட கூட்டணி இருக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னார். இப்போ எதுக்கு கூட்டணி வைக்கிறாரு? ஏன் திமுகவை வந்து எதிர்த்து நின்று அவரால் போட்டியிட்டு ஜெயிக்க முடியாதா? கெலிச்ச ஆட்சி தானே அது. ஏன் பாஜகவோட சேர்ந்தாதான் வந்து கெலிக்க முடியுன்ற ஒரு கட்டாயம். அப்போ அந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறார்.
பயம் பாஜக பார்த்து, இது வருமான வரித்துறை பார்த்து அவங்க பயமுத்துறாங்க, இவங்க பயந்து போகிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். வேற இல்லைன்னா ஜெயிலுக்கு தான் போகணும்.
அது உண்மைதான். ஏன்னா வந்து இப்போது அவங்களுக்குன்னு தனி மெஜாரிட்டி எதுவும் கிடையாது. எல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. அதனால் வந்து இப்போ அவங்க தயவு கொஞ்சம் தேவைப்படுது, புரியுதுங்களா? அதனால் வந்து அடுக்கி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இவன் ஓட்டு வாங்கணுமே, எப்படியும் ஜெயிச்சாகணும்ல. இப்போ அவங்களுக்கு அடங்கி போனால் தான் எதுவுமே பண்ண முடியும். பண்ணால் தான் கூட்டணியை சேர முடியும். கூட்டணி இருந்தால் தான் இப்போ அவங்க ஜெயிக்க முடியும், புரியுதுங்களா? பாஜக கூட்டணி இருந்தால் ஓரளவுக்கு ஓட்டுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த பக்கம் ஓட்டுலாம் பிரிஞ்சு போச்சுல்ல. ஒரு பக்கம் ttv, பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் பாதி எடுத்துட்டாங்க. அதனால் இப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து அடங்கி போனால் தான் பல விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அடுத்த ஆட்சி பிடிக்க முடியும். ஏன்னா இப்போ விஜய் வேறு வந்துட்டார், புரியுதுங்களா? அதில் வேறு ஓட்டு பிரியும். அதான் வேறு வழி கிடையாது. என்ன பண்ணுறது, பண்ணி தான் ஆகணும். அதுதான்.
பயம், பேர் கெட்டு போயிடும். ஊழல் இல்லை, ஊழல் இல்லை, எந்த ஆட்சியில் ஊழல் இல்லாத? ஏன் அவங்களாம் ஊழலே பண்ணலையா? எல்லாருமே எல்லாமே தான் பண்ணுறாங்க. முக்காவாசி ஊழல் பண்ணுறதே பாஜக தான். வரி பணத்தை வந்து ஊழல்னு சொல்ல முடியாது. அப்படியே நம்ம கொடுக்குற, நம்ம இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக வரி பணமே கொடுக்கும். அதை நிதியே நம்மளுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஊழலே பெரிய குற்றவாளிங்களா அவங்க தான். ஆமாம்மா, அதாம்மா, அதுதான். ஏன்னா மோடி தான் வந்து இவருக்கு வந்து அந்த பதவி வகுத்தி கொடுத்தாரு அவரு. என்ன அது சொல்படி கேட்டுதான் இவர் பண்றாரு. எதுக்கு குரல் கொடுக்குறாரு? எதுனா ஒரு பிரச்சனை இங்க இந்த மாதிரி நடந்துருச்சு தமிழ்நாட்டில், இந்த மாதிரி யார் அந்த சார், இதெல்லாம் மட்டும் கேள்வி கேட்க தெரியுது. நீட்டுக்கு கேள்வி கேட்கணும்னா வாய் வரல, கூட துணையா நிக்கணும்னா வாய் வரல. ஸ்டாலின் அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நீட்டுக்கு ஆதரவா, அவங்க அப்பா ஆட்சியில் எது வேணாலும் நடந்திருக்கலாம். சும்மா அதே காரணம்லாம் காட்ட முடியாது. இவரு ஆட்சி எப்படி பண்றாரு அதை தான் பார்க்கணும். சும்மா அந்த ஏற்கனவே திமுக தான் பண்ணாங்க, முன்னாடி நின்னாங்க, இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம், இந்த சாக்கு போக்கு கதைலாம் வேணாம். இப்போ அவர் செய்யறாருல, அவர் பண்றாருல, கூட இவங்கெல்லாம் நிற்க வேண்டியதானே. எதிர்த்து நின்று தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தான் ஆளணும். மும்மொழியெல்லாம் இப்போ தேவையா? இது இருக்கிற ரெண்டு மொழிக்கே பீஸ் கட்ட முடியாது, தவிச்சின்னு கிடக்குறோம்.
இதில் மும்மொழி வேற வச்சு அவங்களுக்கு வேற நாங்கள் பீஸ் கொடுக்கணுமா? மோடி கொடுப்பாரா பீஸு எங்களுக்கு? ஃபஸ்ட்டு ஒழுங்காக நிதியை கொடுக்க சொல்லு.
ஸ்டாலின் அவர்கள் சொல்வது 100க்கு 100 உண்மை. எப்படி என்றால், கடந்த தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம் என்று சொல்லி பாஜகவுடன் கூட்டணி வைத்த காரணத்தால் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், நான் ராயபுரம் தொகுதியில் கிங்காக இருந்தேன், ஹீரோவாக இருந்தேன், 5 தேர்தலில் வெற்றி பெற்றேன், ஆனால் இந்த முறை பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்ததால் தான் தோல்வியடைந்தேன் என்று அவர் நேரடி வாக்குமூலம் கொடுத்து, அதன் பிறகு இனிமேல் பட்டு பாரதிய ஜனதாவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் நான் கட்சியை விட்டு விலகிவிடுவேன் என்றெல்லாம் சொன்னார். அதையும் மீறி எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை டெல்லியிலே சந்தித்து கூட்டணி என்ற பெயரில் அடிமைகளாக விளங்குகிறார்கள் என்பது உண்மைதான். அவர்கள் என்ன காரணம் என்றால், இப்பொழுது அதிமுக ஊழல் அமைச்சர்கள் அதிகம், முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் ஊழல். இதில் எடப்பாடி விதிவிலக்கல்ல. அவர்கள் இடியை காட்டி, அமித்ஷா இடி என்று சொல்லப்படுகிற அமலாக்கத்துறையை காட்டி இவர்களை மிரட்டி, ஏன் எடப்பாடியே இது இனிமேல் பட்டு நாங்கள்
அரசுகள் அது செய்த தவறுகள், அதே நேரத்தில் மக்களுக்கு செய்த துரோகங்கள், அவங்க செஞ்ச ஆட்சியுடைய அவலங்கள், இதெல்லாம் பத்தி ஓப்பனா போட்டு நல்லா கிளிகிளின்னு கிழிக்கிறார். இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில வந்து இதெல்லாம் எடுபடணும் அப்படின்னா அது வரை சொல்ல தேவையில்லை. இது அப்படி ஒன்றும் சொல்லி வந்து இது பண்ணணும். ஏன்னா கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையில் இருக்கக்கூடிய அணி என்பது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஜேபிங்க கூடிய ஒரு கட்சியை வந்து தாங்கி தூக்கி பிடிச்சிக்கிட்டு அப்படி உச்சாந்தரில் வச்சு தூக்கிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். தமிழக மக்களுக்கு ஒன்றும் அவங்களை யாருக்கும் அரசியல் தெரியாது அப்படின்னு இல்லை, அரசியல் புரியும் அவங்களுக்கு. அப்படி இருக்கிறதுனால வந்து அவர் ஏகப்பட்ட சிக்கல்ல மாட்டி கிடக்குறாங்க. இந்த அணிகள் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அணி என்பதை சொன்னீங்கன்னு வச்சுங்க, எத்தனை பிளவா இருக்குது அது? ஒரு 4-5 பிளவா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் கூட ஒரு தனியா ஒரு பிளவை ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படியே அதிமுகவுடைய அணிகள் என்பது சிதறி போய் கிடக்குது. அவர் இந்த சிதறி கிடக்கிறத பூரா ஒன்று இணைக்கணும் அப்படிங்கும் போது என்னன்னா அவருக்கு ஒரு பதவி ஆசை வருது.